கோடை விடுமுறையொட்டி தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக ரயில்வே ரிசர்வ் கோச்சுகளில் முன்பதிவு செய்யாத பயணிகள் இருக்கைகளை ஆக்கிரமித்து பயணம் செய்யும் சம்பவம் தொடர்கிறது. இப்பிரச்சினை பல ரயில்களில் தொடர்ந்து நடக்கிறது. டிடிஆர் இருந்தாலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இருக்கைகளை ஆக்கிரமிப்போரை பிடித்து போலீசில் ஒப்படைப்பது என்பது இயலாத காரியம். எனவே இந்த விஷயத்தில் டிடிஆர்கள், ஆர்பி போலீஸ் மற்றும் ஆர்பிஎஃப் போலீசார் கப்சிப்பாகி விடுகின்றனர். அதேபோல் திருச்சி வழியாக காரைக்குடி சென்னை பல்லவன் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலில் நாளுக்கு நாள் நெரிசல் அதிகரித்த வண்ணம் உள்ளது. பல்லவன் ரயிலில் ரிசர்வ் கோச்சுகளில் அதிக அளவு பயணிகள் பயணம் செய்வதால் வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணிகள் உள்ளிட்டோர் டாய்லெட் கூட செல்ல முடியாமல் பரிதவிக்கின்றனர். பல்லவன் ரயில் திருச்சி, புதுக்கோட்டை வழியாக காரைக்குடி வரை இயக்கப்பட்டு வருகிறது. பொதுவாக மக்கள் அனைவரும் கட்டணம் குறைவு என்பதால் பல்லவன் ரயிலையே தேர்வு செய்கின்றனர். இந்த ரயிலில் தட்கல் கட்டணமாக 178 ரூபாய். அதுவே பஸ் கட்டணமாக இருந்தால் குறைந்தது 264 முதல் 612 ரூபாய் வரை நிர்ணயம் செய்யப்படுகிறது.
Trichy க்கு வந்து Pallavan Express வந்து ஒரு லைஃப் லைன் மாதிரி. Trichy டு சென்னை போகணுன்னா எல்லாருமே அந்த ஒரு ஏர்லி மார்னிங் ஒர்க்குக்கு போகிறவங்க எல்லாமே அந்த இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 12 o'clock reach பண்ணுற மாதிரியான ஒரு ட்ரெயின் இருந்துகிட்டு இருந்தது. இதில் என்ன பிரச்சனைனா இப்போ வந்து அதோட எக்ஸ்டென்ஷன் நடந்துருச்சு. கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷம் பி சிதம்பரம் அவங்க பீரியடில் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணது வந்து இன்றைக்கி வரைக்கும் திருப்பி Trichy யிலேருந்து ஆப்ரேட் பண்ணப்படலை. இதனால வந்து Trichy வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. Trichy வந்து ஒரு 1.5 மில்லியன் ப்ளஸ் பாப்புலேட்டட் சிட்டி. இதோட டிமாண்ட்ஸுன்றதுமே ரொம்ப ஜாஸ்தி. மக்களுக்கு வந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. பாப்புலேஷனும் அதே அளவுக்கு இருந்துகிட்ருக்கு. ஸோ Pallavan Express வந்து அதோட அந்த அந்த தேவையை வந்து பூர்த்தி பண்ணிகிட்டு இருந்த ஒரு எக்ஸ்பிரஸாக இருந்துச்சு. இப்போ காரைக்குடிக்கு அதோட எக்ஸ்டென்ஷன் வந்து நடந்ததுனால ரயில்வேஸ்க்குமே வந்து பெரிய லாபம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கிடையாது. அங்கேருந்து ஒரு ரொம்ப ஃபியூவான Passengers தான் ட்ராவல் பண்ணி Trichy வரைக்கும் வரதை பார்க்க முடியும். அதே மாதிரி சென்னையிலேருந்து வரும்போதுமே வந்து Trichy க்கு அப்புறம் அந்த ட்ரெயின் வந்து எம்டியாக ஆல்மோஸ்ட் ஒரு 100 பேர் தான் இருப்பாங்க மேக்ஸிமம், அந்த மாதிரி தான் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரயில்வேஸ்க்கும் லாபம் கொடுக்காத ஒரு எக்ஸ்டென்ஷன் வந்து ரயில்வேஸ் வந்து ரீகன்சிடர் பண்ணணும். Trichy க்கு வந்து இதை ஆப்ரேட் பண்ணணும். இதனால் Trichy க்கு என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோட்டா வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருச்சு. Trichy யிலேருந்து ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த Passengers நிறையா இருந்தால் கூட ஆனால் அதுக்கு அவங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கிறது இல்லை. எப்போவுமே அது வந்து ஃபுல்லாகிற அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ்டு கோச்சஸில் கூட வந்து Passengers ஏறி ட்ராவல் பண்ணுற சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா வந்து Trichy யிலேருந்து ட்ராவல் பண்ணுறவங்க பே பண்ண ரெடியாக இருந்தால் கூட அவங்களுக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கிறது இல்லை. Passengers க்குமே வந்து அதுக்கேற்ற தேவையான அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸையும் வந்து ரயில்வேஸ் வந்து பண்ணி கொடுக்கறது இல்லை. சதர்ன் ரயில்வேஸ் வந்து எப்பயுமே Trichy யை வந்து ஏதோ ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட அணுகிற மாதிரி Trichy பீப்புள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோட டிமாண்ட்ஸுமே சரி, தேஜஸ்லேயுமே சரி, Trichy வந்து அதோட பேட்டர்னேஜ் வந்து கொடுத்துட்ருக்கு. Trichy வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ஸ்டேஷன். இன்ஃபேக்ட் வந்து சென்ட்ரல் ரீஜன்லேயே வந்து மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் ஸ்டேஷன் வந்து திருச்சிராப்பள்ளி தான். ஆனால் அதுக்கு தேவையான அந்த விஷயங்களை வந்து கொடுக்கணும், தேவையான ரயில் ஃபெசிலிட்டிஸை வந்து கொடுக்கணும் அப்படின்றது Trichy மக்களோட கோரிக்கை. இந்த கோரிக்கையை வந்து டெஃபினட்டாக வந்து ரயில்வேஸ் வந்து கன்சிடர் பண்ணி Trichy டு பல்லவன் வந்து திருப்பி ஆப்ரேட் பண்ணணும். அந்த எக்ஸ்டென்ஷனை ரத்து பண்ணிவிட்டு சென்னை டு Trichy, Trichy டு சென்னை அப்படின்ற பேசிஸில் வந்து Pallavan Express வந்து திருப்பி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்றது மக்களோட கோரிக்கையாக இருந்துகிட்ருக்கு.
ரிசர்வ் கோச்சில் முன்பதிவு செய்யாத பயணிகள் பயணம் செய்தது தொடர்பாக 64 வயதான Trichy யை சேர்ந்த ஜனார்த்தனன் கடந்த மே 18ஆம் தேதி Pallavan Express ரிசர்வேஷன் கோச்சில் பயணம் செய்தபோது தனக்கு நேர்ந்த துயர சம்பவம் குறித்து பகிர்ந்து கொண்டார்.
18/5/2024 பல்லவன் விரைவு வண்டியில் சென்னையிலேருந்து Trichy க்கு நான் வந்து வந்தேன். நான் 3:45 மணிக்கு ட்ரெயின் ஆகப்பட்டது, கிளம்பி வந்தது. நான் D1 நான் ரிசர்வேஷன் பண்ணி தான் வந்தேன். D1 கேரேஜில் சீட் நம்பர் 67 நான் எனக்கு வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. நான் ரிசர்வேஷன் பண்ணி தான் வந்தேன். நான் ஏசியில் ரிசர்வேஷன் பண்ணி தான் வந்தேன். நான் ஏசியில் பார்த்தீங்கன்னா எல்லா பெட்டியிலும் முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் பீப்புள் ஃபுல்லாகவே ஏறுறாங்க. லேடிஸு, ஜென்ஸு, கர்ப்பிணிகள் வந்து எல்லாமே கை குழந்தையோட வராங்க. பெண் குழந்தைங்கன்னா பெண்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வயோதிகள்லாம் வராங்க, எல்லாமே ஏறுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து இந்த தாம்பரத்தில் ஏறுறாங்க, செங்கல்பட்டில் ஏறுறாங்க, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், அது வரை பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபுல்லாகவே ஏறுறாங்க. ஏற டிக்கெட்டு அதிகமாக இருக்கிறது, இறங்க டிக்கெட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த டிக்கெட் வந்து முழுக்க முழுக்க என்ன காரணம் அப்படின்னா, அன்ரிசர்வ் டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 130 ரூபா. இதே வந்து ரிசர்வேஷன் பண்ணி நான் ஏசியில் வந்தோம்னா 179 ரூபா ஆகுது. 179 ரூபா அவ்வளோதான் ஆகுது. அது வந்து படித்த பாமர மக்களை அவங்களும் என்ன செய்ய முடியும்? படித்த ஆட்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, படித்த ஆட்கள் வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஆன்லைனில் வீட்டில் உட்காந்து ரிசர்வேஷன் பண்ண. இப்போ எத்தனை பேர் படிக்காத ஆட்கள் ரிசர்வேஷன் ஃபார்மை கூட ஃபில்லப் பண்ண தெரியாத ஆட்கள் எத்தனை பேர் இருப்பாங்க. அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தான் போங்க. அது கவுண்டர் பண்ணி அது பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு முன்னாடியே காலையில் 7 மணி 8 மணிக்கெலாம் வந்து அன்ரிசர்வ் டிக்கெட்டு எடுக்கிறதுக்கு காத்துல ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி காத்திருக்காங்க. எல்லா ஸ்டேஷனுமே சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, தாம்பரம் வந்து எல்லாம் காத்திருக்காங்க. படிக்காத ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பாமர மக்களுக்கு வந்து அன்ரிசர்வ்டு பெட்டிகள் நிறைய இணைச்சாதான் அவங்க வந்து அவங்களும் பயணம் பண்ண.
Trichy சென்னை இடையே புதிய இன்டர்சிட்டி ரயில்கள் இயக்குவதுதான் இதற்கு ஒரே தீர்வு. இதனால் ஸ்ரீரங்கம், சமயபுரம் மற்றும் மேல்மருவத்தூர் கோயிலுக்கு செல்லும் யாத்ரீகர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இதுகுறித்து ரயில்வே அதிகாரிகள் கூறுகையில், Trichy சென்னை இன்டர்சிட்டி இடையே அதிகளவு பயணிகள் கூட்டத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டாலும் இதற்கு ஒரு முடிவு கிடைக்கப் போவதில்லை. கோடை சீசன் காரணமாக அனைத்து ரயில்களிலும் கூட்டம் அலைமோதிய வண்ணம் உள்ளது. விரைவில் இதற்கு தீர்வு காணப்படும் என்றனர்.
குறிப்பாக இந்த கோடை காலத்திலாவது இந்த ரயில்வே நிர்வாகப்பட்டது நிறைய வந்து ட்ரெயின்கள் அன்ரிசர்வ் டிக்கெட் நிறைய கேரேஜ் கூட விட்டால் தான் ஜனங்க வந்து பிழைக்க முடியும். பாவம் பாவம் நான் சொல்ல இந்த ரூட்டு. அதே மாதிரி இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறது, வேலூர் காட்பாடி வழியாக போகிறது, பெங்களூர் போகிறது, அதேமாதிரி இங்கேருந்து போய் நான் Trichy தான் பேசிகிட்டு இருக்கேன், கன்னியாகுமரி போய் திருநெல்வேலி போகிறது, அதெல்லாம் பார்த்து எவ்வளோ கஷ்டங்கள். இதெல்லாம் நிச்சயமாக மாற்ற முடியும், நினச்சா செய்ய முடியும், செய்வாங்க. ஏன்னா வந்து சாதாரண ஹையர் ஆஃபீஸ்லாம் ஜனங்களோட கஷ்டங்கள் தெரிஞ்சவங்க தான், அவங்க சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு தெரியாத ஆட்கள் கிடையாது. எல்லாமே மாறணும், மாற்றிக்குவாங்க. ரொம்ப வேண்டாம். தாழ்மையான வேண்டும். நிறைய கேரேஜை வந்து அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் சேர்த்தே ஆகணும், சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். பாவம் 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 மட்டும் நம்ம உண்மையை சொல்ல தென்னக ரயில்வே எப்பயுமே ஜனங்களுக்கு நல்லது தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குறையா சொல்கிறப்ப அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் சேர்க்கணும், ட்ரெயின் விட்டால் தான் நல்லாயிருக்கும். உண்மையிலேயே விடுவாங்க நம்பிக்கைப்படுறோம். இது வந்து தனிப்பட்ட முறையில் ஜனார்தனுடைய கோரிக்கை இல்லை, பொதுமக்கள் பாவம் கஷ்டப்பட்டு வராங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். சிறப்பான நிர்வாகம் அருமையாக போயிட்டு பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போயிட்டுருக்காங்க. அவங்களும் சாதாரண குடும்பத்துக்கு வந்தவங்க தான். அவங்க அவங்க அக்கா தங்கச்சிங்களாம் இருக்காங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க நம்பிக்கைப்படுறோம். அதை சிறப்பாக கொண்டு போவாங்க.